அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் மூணு மணி வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மேஷம், இன்றைக்கி வந்து காலையிலே கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கக்கூடிய நிலை. வெளியூர் போகணும்னு நினச்சவங்க சரியான நேரத்துக்கு போக முடியாமல் ஏதாவது மறந்து வச்சுட்டு போகிறது, இல்லை ஏதாவது ஒரு வகையில் சிறிய தடை ஏற்படலாம். முடிவு எடுக்க முடியாத நிலை ஏற்படும். மனைவி அல்லது மகளுக்காக செலவு செய்வீர்கள். வேலை பார்க்கிற இடத்தில் சிறிய இடமாற்றம் வரலாம். சிலருக்கு வேலை பளு அதிகமாகும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் காலையில் முடிப்பதே நல்லது. பிற்பகலுக்கு பின் தொழில் சார்ந்த பயணத்தை தவிர்ப்பது நலம். சில முக்கிய முடிவுகளை இன்று ஒரு நாள் தள்ளி போடுவது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை ஒன்பது டு பத்து. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும் நாள். ஆன்மீக பிரயாணம் ஏற்படும். பிரயாணத்தின் மூலம் செலவு ஏற்படுவதும் சிலருக்கு இடமாற்றம் சந்த த சம்பந்தமான தகவல்கள் கிடைக்கவும் ஏற்படும். உடலில் சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பாதிப்பு இல்லை தோல் சம்பந்தமாக சிறிய பிரச்சனைகள் வரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு எதிராக மறைமுகமாக பிரச்சனையை தரக்கூடிய நபர்கள் இன்று உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பண செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், காதலர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். பரிசு பொருட்கள் கிடைக்கும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். சிலர் வாகனத்தில் சென்று வந்து மகிழக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் நட்பு நலம் தரும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆற்றல் கிடைக்கும் நாள். அதிக அலைச்சல் ஏற்படும். தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து டு பதினொன்று. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. கடகம், இரண்டு நாட்களாக இருந்த மன உளைச்சல் தீரும். மாலையில் புதிய கவலை வரும். கணவரை அல்லது மனைவியை பற்றிய கவலை ஏற்படும். சிலர் தொழில் சம்பந்தமான கலை கவலையில் இருப்பீர்கள். சிலருக்கு வேலை மாறலாமா என்ற குழப்பம் ஏற்படும். வயதான நபர்களுக்கு சுகவீனம் ஏற்படும் நாள். சிறிய தூர பிரயாணம் வீணாக முடியும். பெண்களுக்கு செலவு ஏற்படும். தந்தையின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து டு பதினொன்று. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை.
சிம்மம், இன்று செலவு செய்யும் நாள். குழந்தைகளுடன் பிரயாணம் செய்ய நேரிடும். தந்தையின் உடல் உடல்நிலை முன்னேற்றத்தை கொடுக்கும். தந்தையின் உதவி சிலருக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக பயணம் மூலம் நன்மையை தரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலாளர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடியதும் வேலை பார்க்கும் இடத்தில் முக்கியமான நபர்களை சந்தித்து மகிழ்ச்சியை கொடு தரக்கூடிய நாளாக இன்று அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை மகிழ்ச்சி தரும். உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் மாற்றம் பெறுவர். தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை மாலை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம். கன்னி, உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரக்கூடிய நாள். எதிர்பார்த்த டீலிங் நல்ல முறையில் முடியும். வேலை பார்க்கும் இடத்தில் உள்ள மதிப்புக்கு உயரக்கூடிய நாள். கலை தொடர்பாக உள்ளவர்களுக்கு சிறப்பான நாளாகும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வீடு இடமாற்றம் நேரும். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சிறிய மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மாலைக்கு பின் ஏதாவது மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒன்று டு ரெண்டு. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கன்னி, வேலை பார்க்கிற இடத்துல வந்து திடீர் குழப்பம் அல்லது மன பயம் ஏற்படும். திடீர் முன்கோபம் ஏற்படலாம். இன்று எதிர்பார்த்த பணவரவில் தாமதமாகும். சிலருக்கு திடீர் பணவரவு உண்டு. மனைவி அல்லது தாயாருக்கு மருத்துவ செலவு அல்லது மனைவி அல்லது தாயார் கருத்து வேறுபாடு உருவாகலாம். தொழில் புதிய திட்டம் பலன் தரும். முயற்சி முன்னேற்றத்தை அளிக்கும். சிலருக்கு பிரயாணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இன்று உண்டு. முக்கியமான நபர்களை சந்திப்பதும் அவர்கள் மூலமாக மகிழ்ச்சி அடைவதும் நடக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு டு மூணு. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம், தந்தையுடன் மனம் விட்டு பேசக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு திருமண வரன் பார்ப்பது இல்லை அது சம்பந்தமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். தந்தையின் உதவி கிடைக்கும். சிலருக்கு தொழில் சம்பந்தமாக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். வாகன செலவு அல்லது ஆடம்பர செலவு ஏற்படும். வேலை பார்க்குற இடத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, காலையில் விநாயகரை வழிபட்டு செல்வது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் சிறிய மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும்.
பின் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்ப்பை கொடுக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தன்னம்பிக்கையும் மதிப்பும் கூடக்கூடிய நாளாக அமையும். முக்கியமான நபர் சந்திப்பும் தேவையான உதவியும் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு டு மூணு. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மகரம், மகிழ்ச்சி தரும் நாள். நண்பர்கள் காதலர்களால் உதவி கிடைக்கும். சந்தோஷமாக பொழுதை சந் கழிப்பீர்கள். வேலையில் குழப்பம் இருக்கும். சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்படும் அல்லது தொழிலில் அதிக ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். சிறிய தூர பிரயாணம் மன நிம்மதியை தரும். குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தவிர்க்க வேண்டிய நேரம் என்று மதியம் இரண்டு டு மூன்று. நிறம் கருப்பு. கும்பம், நகைக்கடன் பெறுவீர்கள் அல்லது தெரிந்த நபர்களிடம் பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நேற்று இருந்த குழப்பம் நீங்கும். சில முக்கிய முடிவுகளை தள்ளி போடுவது இன்று நல்லது. வயதான பெண் ஒருவரால் பிரச்சனை ஏற்படலாம். தொழிலில் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள், நண்பர்களை சந்தித்து ஆலோசனை செய்வது என இன்று புதிய முயற்சிகளை செய்வீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பணவரவு தாமதமாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு டு மூணு. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மீனம், நண்பர்களால் கெட்ட பெயர் ஏற்படும். வரன் பற்றிய பேச்சு, வரன் பற்றிய வரன் பார்க்கும் நிகழ்வு என மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். சிறிய தூர வெளியூர் பிரயாணம் ஏற்படும். சிலர் முடிவுகளை எடுக்க முடியாமல் தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு எதிர்கால தேவைக்கு திட்டமிடக்கூடிய நாளாக இன்று அமையும். ஆன்மீக பயணம், ஆன்மீக வழிபாடு, கோயில் வழிபாடு மன நிம்மதியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு டு ஒன்று. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை நிறம். புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.